பாரதியார் பல்கலைக்கழகம் சுழற்சி முறையில் துணைத்தலைவர் பணியிடம் கிடப்பில் போடப்பட்ட பல ஆண்டு கோரிக்கை. பாரதியார் பல்கலைக்கழகத்தில் 39 துறைகளின் கீழ் 54 முதுநிலை படிப்புகள் வழங்கப்படுகின்றன. 133 கல்லூரிகள் அதன் கட்டுப்பாட்டில் உள்ளன. இந்த பல்கலைக்கழகத்தில் 2022ஆம் ஆண்டு முதல் துணைவேந்தர் பணியிடம் காலியாக உள்ளது. இது தவிர பதிவாளர் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி, கல்லூரி மேம்பாட்டு கவுன்சில் டீன், துணை பதிவாளர், தொலைதூர கல்வி மைய இயக்குனர், நிதி அலுவலர், பல்கலை பொறியாளர், உதவி பொறியாளர், மக்கள் தொடர்பு அதிகாரி உட்பட 330 பணியிடங்கள் கடந்த சில ஆண்டுகளாக காலியாக உள்ளன. பல்கலைக்கழகத்தில் துறைத் தலைவர் பணியிடங்களில் பல ஆண்டுகளாக ஒரே பேராசிரியர் இருந்து வருவதாகவும், அப்படி இடத்தை சுழற்சி முறையில் நிரப்ப வேண்டும் எனவும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதே கோரிக்கையை பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கமும் கடந்த 3 ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறது. ஆனால் தற்பொழுது வரை பல்கலைக்கழக நிர்வாகம் இதனை கிடப்பில் போட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.